இன்றைய பஞ்சாங்கம் ஆகஸ்ட் 10 2025, 10/8/2025 தமிழ் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அவிட்டம் நட்சத்திரம் மதியம் 1:53 வரை, அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். தேய்பிறை பிரதமை திதி நண்பகல் 12:11 வரை, அதன் பிறகு த்விதியை திதி. யோகம் சரியில்லை மதியம் 1:53 வரை, அதன் பிறகு சித்த யோகம். கடகராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று காயத்ரி ஜபம், அசூன்ய சயன விரதம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் மாலை 4 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. இன்றைய குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மிதுனத்தில் குரு சுக்கிரன், கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி லாபஸ்தானத்தில் குருவின் பார்வையில் சந்திரன் ராகுவோடு இணைஞ்சு இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். பதவி மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வேலை இல்லை, வேலையில் பிரச்சனை, ஒரு வேலையை விட்டுட்டு இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கேன், எனக்கு வேலையே இல்லாமல் இருக்கேன், படித்ததுலேருந்து ஒரு 2 வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன் இப்படின்னு சொல்லக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்பு அமையறதுக்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி அடையறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில இருந்த குடும்ப வழக்குகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். வியாபாரத்தில் தன வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைங்க தங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்படுவார்கள். நன்மைகள் அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தந்தையால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழி உறவினர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக மேன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். சொந்த வீடு அமையறதுக்கு இத்தனை நாளாக முயற்சி எடுத்து இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் அது சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ரிஷப ராசி. தசமஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருப்பது தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சிறப்பான நாள். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வெற்றி அடைவார்கள். வார்த்தைகளால் வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வார்த்தைகளால வியாபாரத்துல புதிய முயற்சியை எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைகளுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில உதவிகள் கிடைக்கும். தந்தை வழியில பண சப்போர்ட் கிடைக்கிறதுனால நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் ஒற்றுமைத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் விஷயத்துல உங்களுக்கு நற்செய்திகள் வரும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க புதுசாக ஏதாவது வேலை தேடினீங்கன்னா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சந்தோஷமா ஏற்படுத்தும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளால் உங்களுக்கு மரியாதை உயர்வை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்க கௌரவம் மரியாதை உயர்வை சந்திக்கும். இதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தில் நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மிதுன ராசி. பாக்கியஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருப்பதனால பாக்கியங்களில் இருந்த தடைகள் விலகும். திருமண பாக்கியம் கைகூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நண்பர்கள் அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அவர்களால் ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிலம் சார்ந்த முதலீடுகள் வெற்றியை தரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மருத்துவ செலவுகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக கடுமையான உழைப்பை தரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நல்ல நாள். உழைப்பின் காரணமாக உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். கடல் கடந்த செய்திகள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்களின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் இருந்த தடைகள் விலகும் சூழ்நிலை ஏற்பட்டு அதனால உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கடக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். தேய்பிறை சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது மனக்குழப்பத்தை ஏற்படுத்துவார். நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக முடிவெடுக்கணும். இன்னைக்கு எந்த முடிவு எடுத்தாலுமே பிரச்சனையாக தான் இருக்கும். பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு விரக்தி மனப்பான்மை வெளிப்படுத்துமே அன்றி அதனால எந்த விதமான லாபமும் இருக்காது. நீங்கள் பேசுறது விரக்தியாக இருந்தாலும் பார்க்குறவங்களுக்கு அது குதர்க்கமாக இருக்கும், குத்தல் பேச்சாக இருக்கும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலைச்சல், பண உளைச்சல் ஏற்படும். சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் குடும்பத்தாரின் விமர்சனத்துக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். வீண் பேச்சுக்களால் சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று தந்தையுடன் வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல சில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த வழக்குகள், டைவர்ஸ் கேஸு இல்லை திருப்பி சேர்த்து வைக்கணுங்கிற கேஸு ஏதாவது நடந்துட்டு இருந்ததுன்னா அதில் உங்களுக்கு சாதகமாக வர மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும், தடுமாற்றத்தை அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் விஷயத்தில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உங்களை பற்றி கிண்டல் கேலி பேசினாலும் சரி, நீங்கள் கண்டுக்காமல் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் எதிர்வினை ஆற்றினீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசி. இன்று உங்கள் உறவுகளின் சந்திப்பு நிகழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது குடும்பத்தில் சந்தோஷத்தை அதிகப்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் நண்பர்களாலும் பாராட்டப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உறவுகளிடம் உங்களுடைய ரீசன்ட் விஷயங்களை ஷேர் பண்ணுவீங்க. இது உங்களுக்கு மன நிறைவை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் பண பற்றாக்குறை இருந்தாலும் கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். குழந்தைகளால் குடும்ப கௌரவம் காப்பாற்றப்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஆன்மீக நாட்டத்தை வெளிப்படுத்தி இன்னைக்கு எங்கேயாவது ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றுமே இல்லையா, குடும்பத்தோடு எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டு வருவீங்க. மால் ஏதாவது ஷாப்பிங் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளின் உதவி சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். அரசாங்க ரீதியாக உங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட்டு அதன் காரணமாக மரியாதை உயர்வு ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள் பூர்த்தியாகும். சந்தோஷத்திற்காக சில செலவுகள் செய்வீர்கள். பண விரயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் எடுத்த காரியத்தில் வெற்றி அடைவீங்க. கன்னி ராசி. ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் குரு பார்வையில் தேய்பிறை சந்திரனா இருக்கிறனால கடன் சம்பந்தமான குழப்பங்கள் மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தும். வாங்கின கடனை எப்படி அடைக்கிறது, இல்லை வாங்கின கடனை எப்படி கொடுத்தோம், அதுக்கு திருப்பி ஏதாவது சமாளிக்க முடியுமா, அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கிற யோசனைகள்லாம் இன்னைக்கு ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் விஷயத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய படிப்பு சார்ந்த அறிவு சார்ந்த விஷயங்களில் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்களுக்கு இது நாள் வரை குடும்பத்தில் இருந்து வந்த பணப்பற்றாக்குறை இன்னைக்கு மாறுறதுக்கு உண்டான முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கு. கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில், உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. இன்னைக்கு மனசோ உடம்போ ஒத்துழைக்காது. அதனால் தேவையில்லாத மனக்குழப்பத்தின் காரணமாக சில தவறான விஷயங்களை பண்ணி அது உங்கள் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதிகமான உடல் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இன்னைக்கு உடல் சோர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதட்டம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். எந்த ஒரு விஷயத்திலும் நிதானம் தேவை. உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இமோஷனல் இம்பேலன்ஸில் டிசிஷன் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் அதே மாதிரி தான். அதனால் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். இன்றைக்கி அவசரப்பட்டால் பதட்டம் காரியத்தை சிதறடிக்கும். துலாம் ராசி. குழந்தைகள் விஷயத்தில் நற்செய்திகள் வரும். குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமான பலன்களை ஏற்படுத்தும். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் அந்யோன்யம் பாராட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, உங்களிடம் ஒரு தெளிவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். தனிப்பட்ட ஆசைகளை பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக நீங்கள் கடன் வாங்கியாவது இந்த காரியத்தை பண்ணணும்னு நினச்சி பண்ணுவீங்க. அவசரப்பட்டு கடன் வாங்கிடாதீங்க. கடன் வாங்கினா அது உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகள் வகையில் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். ஆனால் அவங்கள நினச்சி, உங்கள் தம்பி தங்கைகளை நினச்சி மனசில் கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் அவர்களின் தேவைகளுக்காக இன்று செலவுகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபார விஷயமாக, பதவி விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக வெளியூருக்கு போகிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. செலவுகள் ஏற்பட்டு பின் ஆதாயம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. 4ஆம் இடத்துல சந்திரன், தேய்பிறை சந்திரன் குருவின் பார்வையில் இது உங்களுக்கு ஆதாயத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. அதாவது உங்களுக்கு நில முதலீடுகளில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். பண வருமானத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய ஆரோக்கியம் முன்னேற்றம் காணக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகளின் தேவைகளுக்காக பண முதலீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைங்க கொஞ்சம் பிடிவாத குணத்தோடு செயல்படுவாங்க. அதனால் அவங்க கிட்ட விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய சக பணியாளர்கள், நண்பர்கள் உங்களுக்கு தேவையற்ற சில செலவுகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும் அது பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. அது உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றுற மாதிரி தான் இருக்குது. வியாபார விஷயத்தில் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதே சமயம் வீடு மனை சார்ந்த விஷயங்களில் முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களை பற்றி தப்பா பேசினவங்களுடைய செயல்பாடுகள் விமர்சனத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் இருக்கும். குறிப்பா குழந்தைகள் விஷயத்துல இன்று அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எண்ணங்கள் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால பெருசா இன்னைக்கு எண்ணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்க வேலைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குடும்பத்துல வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம், குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மாற்றங்களை உணரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். தனுசு ராசி. இன்று ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் உங்களுடைய அட்வைஸ் கேட்டு செயல்படுவாங்க. அது உங்களுக்கு மன நிம்மதியை தரும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வியாபாரத்தில் இன்னைக்கு திடீர் தன யோகம் ஏற்பட்டு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத சில நபர்களின் ஆலோசனை குறுக்கீடு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மற்றபடி இன்று உங்களுக்கு சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படும். பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசு லேசாகிற மாதிரி நற்செய்திகள் வரும். குழந்தைகளுடன் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அவங்களால கொஞ்சம் அவங்களுக்கு பதட்டம் இருக்கு. ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி சனியின் பார்வையில் இருக்கிறதுனால வீண் கோபமான வார்த்தைகள் சங்கடத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்துல சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாருடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். இன்னைக்கு கடந்த கால நிகழ்வுகளை பேசி அவங்க மனசை காயப்படுத்துவீங்க. அது உங்களுக்கும் சங்கடத்தை ஏற்படுத்தும். என்று முடிந்தவரை அடுத்தவர்கள் விஷயத்துல தலையிடாம இருங்க. உங்களுக்கு மன திருப்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுடைய மேலதிகாரிகளின் எதிர்மறை பேச்சுக்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு எந்த குறிப்பிட்ட அதிகாரி ப்ரமோஷன் வேணாம், இன்க்ரிமெண்ட் வேணாம்னு சொல்கிறாரோ அவர் மூலமாகவே அந்த ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மகர ராசி. குடும்பஸ்தானத்தில் தேய்பிறை சந்திரன் குரு பார்வையில் ராகுவோட இணைஞ்சிருக்காரு. நீங்களா கற்பனையில சில விஷயங்களை பேசி தேவையில்லாம குடும்பத்துல பிரச்சனை உண்டு பண்றீங்க. அதாவது தெரியாத விஷயத்த பேசக்கூடாது, தெரியாத விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம். ஆனால் நீங்கள் தெரிஞ்ச விஷயத்தையே தெரியாத மாதிரி தப்பு தப்பாக உளறிட்டு இருக்கீங்க இன்னைக்கு. அதனால் கவனமாக இருங்க. வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாவதில் தாமதத்தை ஏற்படுத்தும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணையுடன் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். குடும்பத்தில் பணம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லாமல் மற்ற விஷயங்களை பற்றியும் இன்னைக்கு பேசுறதுனால, அதாவது நீங்கள் வந்து என்ன பேசணும்னா, இன்னைக்கு நமக்கு பணம் தேவை, இந்த இவ்வளோதான் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பேசினா பரவாயில்ல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கை துணையுடைய கையாலாகத்தனத்தை பற்றியும் அவங்க செஞ்ச கடந்த கால தவறுகளை பற்றியும் பேசி இன்னைக்கு அவங்கள வம்பு கிழக்கிறீங்க. அதனால் உங்களுக்கு வாக்குவாதம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தை புலம்பல்கள் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். எதை நினச்சி பேசுகிறீங்கன்னு தெரியாது, ஆனால் சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, அதை மட்டும் தெரியுது. அதாவது நீங்கள் பேசுறது எதுவுமே உங்களுக்கு பிரயோஜனம் கிடையாது. வீண் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குடும்பத்தில் எதிர்ப்புகள் வலுக்கிறதுக்கு காரணமாக இருப்பீங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்கள் தந்தை இத்தனை நாளாக உங்களை பற்றி தப்பாக பேசியிருக்க மாட்டார். ஆனால் இன்னைக்கு அவரே வந்து உங்களை வந்து அதட்டி உருட்டி மிரட்டி உக்காத்த வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு நீங்கள் புலம்பி தள்ளுவீங்க. வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். கும்ப ராசி. ராசியில சந்திரன் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெளிவான சிந்தனை ஏற்படும். உடன்பிறப்புகளின் உதவி, அதுவும் குறிப்பாக அக்காவோ தங்கையோ ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. கசின் சிஸ்டர், கசின் பிரதர்லாம், கசின் சிஸ்டர், பெரியப்பா பொண்ணு, சித்தப்பா பொண்ணு, இவங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்களை நீங்கள் களைவதற்கு முயற்சி எடுக்கணும். ஆனால் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக நீங்கள் அடுத்தவங்களை பற்றி விமர்சனம் பண்ணும்பொழுது அவங்களுடைய பர்சனல் விஷயத்தை பேசாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கௌரவ உயர்வு ஏற்படுறதுனால அதை பற்றி விமர்சனம் பண்ணுவீங்க. அவங்கள கிண்டல் கேலி பேசுறது, தப்பான வார்த்தைகளை பேசுறதுனால உங்களுடைய கௌரவம் பாதிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. வீண் பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசிட்டு வரத்துக்கு பாருங்கள். கேட்க வேண்டிய கடனை கடன் மட்டும் கேளுங்க. நீங்கள் அந்த காலத்தில் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு உங்கள் பழங்கதையை பேசாதீங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். குழந்தைகளின் செயல்பாடுகளால் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். வேலை சார்ந்த, அதுவும் நீங்கள் அரசாங்கத்தில் கவர்மெண்ட்டில் வேலை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வேலை சார்ந்த பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகளின் கொட்டம் அடங்கக்கூடிய யோகமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் மட்டும் இல்லைங்க, கலைத்துறை சார்ந்த முயற்சிகளிலும் வெற்றி அடைவீர்கள். அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத விஷயம்லாம் நடக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களிடம் ஒரு புது பொலிவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன ராசி.
விரயஸ்தானத்தில் சந்திரன் இருப்பதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் மட்டுமல்லாமல் எண்ண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்களா சில விஷயங்களை கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கற்பனைகளை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களுக்கு குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். சில சமயம் குடும்பத்தில் அனாவசியமான பேச்சுக்களால் சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆலோசனை உங்களுக்கு இன்றியமையாத உதவிகளை செய்யும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார விஷயமாக நீங்கள் வெளியூர் பிரயாணம் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. தன வரவு ஏற்படும். வியாபாரத்தில் புதிய லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உங்களுடைய செயல்பாடுகளில் சில நல்ல மாற்றங்கள் உணர்வீர்கள். அது குடும்பத்தில் மரியாதை உயர்வை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்திலும் தாயார் விஷயத்திலும் உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கும். அவர்களின் ஆலோசனை உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான சூழ்நிலை இருக்குது. வீடு மனை சார்ந்த விஷயங்களிலும் வீட்டை பராமரிப்பதற்குண்டான முயற்சிகளிலும் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெளியூர் பிரயாணத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏதாவது ஒரு விஷயத்துக்காக உங்களுடைய சொந்த ஊருக்கோ இல்லை சொந்த நாட்டுக்கோ திரும்பி போயிட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த vedik astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.